இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கால்நடை பண்ணையாளர்களுக்கு அவர்களின் வீடுகளிலேயே வழங்கப்படும் மருத்துவ சேவை குறித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் கால்நடை பராமரிப்புத்துறை கால்நடை மருந்தக டாக்டர் என். கணேசன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்த பண்ணையானது வந்து திரு கோவிந்தன் அவர்கள் வேடிக்கோட்டாயைச் சேர்ந்த விவசாயி அவர்களுக்கு எங்களுடைய ஆலோசனைப்படி வந்து இந்த பண்ணையானது ஆரம்பிக்கப்பட்டது. எங்கள் பராமரிப்பு துறையின் மூலம் என்னென்ன பணிகள் வந்து இந்த ஏரியாவில் வந்து செஞ்சிட்ருக்கோம் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்தில்ன்றது வந்து சொல்கிறோம். முதல்ல வந்து இந்த பண்ணையை ஆரம்பிக்கிறதுக்கு வந்து இந்த பண்ணையில் வந்து நோய்கள் வராமல் இருக்க வாய்க்கோமாரி மற்றும் கால் கோமாரி மாடுகளுக்கு வந்து FMD தடுப்பூசி வந்து தமிழ்நாடு அரசின் அறிவிப்பின் பேரில் வருடத்திற்கு 2 முறை, 6 மாதத்திற்கு ஒரு முறை வந்து இந்த ஊரில் வந்து கேம்ப் அமைத்து மாடுகளுக்கு வந்து கோமாரி நோய் தடுப்பூசி வந்து இலவசமாக வந்து எங்கள் துறையால் வந்து மேற்கொள்ளப்படுகிறது. மற்றும் இப்போ கடந்த மாதம் வந்து கன்று வீசும் நோய், அதாவது புருசெல்லோசிஸ் என்ற கிடேரிகளுக்கு கன்று வீசுவதனால் வருவதற்கு கன்றுக்குட்டிகளுக்கு 5 முதல் 8 மாதங்கள் உள்ள கன்றுகளுக்கு வந்து புருசல்லா, அதாவது கன்று வீசு தடுப்பூசி நோய் வந்து இந்த கிராமத்தில் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் ஆடுகளுக்கு வந்து ஆட்டுக்கொல்லி நோய் PPR தடுப்பூசி கிராமத்தில் வந்து போடப்பட்டது. மற்றும் இப்போ வரும் காலங்களில் அதற்கு வந்து தடுப்பூசி கவர்மெண்ட் மூலமாக வந்து வாங்கி நாங்கள் செலுத்த ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். மேலும் தடுப்பூசி போக மீதி மற்ற பணிகள் வந்து எங்கள் கால்நடை பராமரிப்புத்துறையால் செய்யப்படுகிறது. அதில் முக்கியமானது ஒரு பணியானது வந்து வெட்டினரி ஹெல்த் கேம்ப் வருடத்திற்கு வந்து எங்களுடைய காவேரிப்பட்டினம் ஒன்றியத்துக்கு வந்து 20 கேம்ப் வந்து நடக்குது. அதில் வந்து இக்கிராமத்திற்கு வந்து இந்த வருடம் வந்து ஒரு கேம்ப் வந்து அரேஞ்ச் செய்யப்பட்டுள்ளது. அக்கேம்பில் வந்து என்னென்ன வேலைகள் செய்வோம் அப்படின்றால், மாடுகளுக்கு வந்து இலவசமாக வந்து கருவூட்டல் செய்யப்படும். மாடுகள், ஆடுகள் மற்றும் கோழிகளுக்கு வந்து இலவசமாக வந்து தடுப்பூசி செலுத்தப்படும். மேலும் கால்நடைகளுக்கு சிறு சிறு அறுவை சிகிச்சைகள், சுண்டுவாத அறுவை சிகிச்சை மற்றும் மாடுகளுக்கு மலட்டுத்தன்மை நீக்கம் செய்தல் போன்ற பணிகள் வந்து செய்யப்படும். மேலும் இருக்கக்கூடிய ஆடு மாடுகளுக்கு, கன்றுகளுக்கு, ஆட்டுக்குட்டிகளுக்கு வந்து இலவசமாக வந்து தடுப்பூசி போடப்பட்டு குடற்புழு நீக்கமும் வந்து எங்கள் துறையினால் வந்து மேற்கொள்ளப்படும். இத்தகைய பணிகள் வந்து எங்களுடைய கால்நடை பராமரிப்புத்துறை வேளம்பட்டி மற்றும் நாகரசம்பட்டி கால்நடை மருந்துகள் மூலம் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு வந்து இலவசமாக செய்து கொண்டிருக்கும். அதுபோக எங்களுடைய மற்ற சிகிச்சை பணிகள் போக மற்ற பணிகள் வந்து கால்நடை பராமரிப்பு வளர்ப்பவர்களுக்கு வந்து இலவசமாக ஆலோசனைகள் வழங்கப்படுகிறது. என்னவென்றால் எப்படி தீவன மேலாண்மை, மாடுகளுக்கு வந்து பசுந்தீவனம் எப்படி அளிப்பது, பசுந்தீவனத்துக்காக வந்து நமது துறையின் மூலம் வந்து தீவன சோளம் மற்றும் தட்டைப்பயிர் வந்து இலவசமாக 3+1 4 kg வந்து இலவசமாக வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அது ஃபார்மருக்கு கொடுத்து அவருடைய வயல்வெளியில் வந்து போட்டு அதை வந்து அறுத்துட்டு வந்து தீவனம் பசுந்தீவனம் கொடுப்பதனால் வந்து பால் உற்பத்தி அதிகரிக்க வந்து தீவனப்பயிர்கள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இலவச மக்கள் தொடர்பு முகாம் மூலமாக வந்து இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக வந்து கேம்ப் நடத்திட்டு இருக்கோம். அது போக ஃபார்மர்ஸ் வந்து கூப்பிடும்போது வந்து டோர் ஸ்டெப்ஸ் வந்து நாங்கள் வந்து வந்து மாடுகளுக்கு உடம்பு சரியில்லாத போது வந்து எங்கள் துறையின் மூலம் வந்து ஆஃபீஸ் ஹவர்ஸ் போக மற்ற சமயங்களில் வந்து நேரடியாக வந்து பண்ணை விசிட் செய்து அவர்களுக்கு ஆலோசனை வழங்குகிறோம். அதே மாதிரி சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. மேலும் எங்கள் துறையின் மூலம் வந்து ஒரு ஃபார்மர்ஸுக்கு ஒரு மாட்டுக்கு 2 kg வீதம் வந்து மினரல் மிக்சர், அதாவது தாது உப்பு கலவை வந்து நாங்கள் வந்து இலவசமாக வந்து கொடுத்துட்ருக்கோம். அதை வந்து இவங்க ஃபார்மர்ஸ் யூஸ் பண்ணி மாடுகளுக்கு கொடுப்பதுனால வந்து மாடுகளுக்கு வந்து இந்த கருப்பிடித்தல், அப்புறம் வந்து சினை அழியாமல் இருக்கிறது, அதே மாதிரி வந்து மலட்டுத்தன்மை நீக்க செய்கிற மாட்டுங்களுக்கு அது தாது உப்பு கொடுப்பதுனால வந்து அது வந்து ஈஸியாக வந்து சினை ஆகிடும். அதே மாதிரி இன்னொன்று வந்து மெயினாக வந்து மாடுகளுக்கு வரக்கூடிய முதன்மையான நோய்களில் வந்து மடி நோயின்னு சொல்லுவோம், மடிவீக்கம் நோய். மடிவீக்க நோய் இந்த வந்து தாது உப்பு கொடுக்கறதுனால வந்து மடிவீக்கம் வந்து முற்றிலுமே இந்த பண்ணையில் வந்து நாங்கள் இப்போ பார்ப்பதற்கு முன்னால் வந்து அடிக்கடிக்கு வந்து மடிவீக்கம் வந்து வந்துட்டு இருந்தது இந்த பண்ணையில். எங்களுடைய ஆலோசனைப்படி தாது உப்புகள் கொடுத்து ஃப்ரீக்வெண்ட் விசிட் செஞ்சதுனால வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட கடந்த ஒரு வருடமாக வந்து இந்த பண்ணையில் வந்து மடிவீக்க நோயானது வந்து முற்றிலும் வந்து அகற்றப்பட்டது. அதே போல் வந்து இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பீரியட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உனிக்காய்ச்சலுக்கு வந்து உகந்த பீரியட் இந்த சமயத்தில் இந்த ஹியூமிடிட்டி அந்த இது இருக்கிறதுனால. அதே மாதிரி எங்களுடைய ஆலோசனைப்படி அவங்களுக்கு ஃபார்மர்ஸுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்கறதுனால உனிக்காய்ச்சலை எப்படி கண்டுபிடிப்பது என்று ஃபார்மர்ஸுக்கே சொல்லி கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாணம் சிறுநீரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரத்த கலரில் இப்போ சிறுநீர் பெய்யறது இதெல்லாம் சொல்லி கொடுத்ததுனால வந்து அவங்க ஈஸியாக வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணி எங்களுக்கு சிம்டம்ஸ் உடனே சொல்கிறதுனால அங்கே வந்து ஈஸியாக வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால மாடுகளை வந்து இழப்பை வந்து நாங்கள் வந்து தடுத்துட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து இந்த ஃபார்மர்ஸ் வந்து நல்லபடியாக எங்களுடைய ஆலோசனையை வந்து கேட்டு நல்லபடியாக வந்து பண்ணையை வளர்த்துருக்காங்க.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் என் கணேசன் அவர்களை 09976133342 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.